பள்ளிக்கல்வித்துறை திட்டங்கள் தொடர்பாக சட்டப்பேரவையில் காரசார விவாதமானது நடைபெற்று வருகிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். யார் ஆட்சியில் அதிக பள்ளி வகுப்பறைகள் கட்டப்பட்டது என்பது தொடர்பாக பேரை பேரவையில் விவாதமானது நடைபெற்று வருகிறது. சட்டப்பேரவையில் பட்ஜெட் மற்றும் வேளாண் துறை மீது விவாதமானது நடைபெற்று வரும் நிலையில் தற்போது அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசியதற்கு பதிலடி கொடுப்பதற்கு ஆய் SENGOTTAIYAN ஆயத்தமாகி இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பேசுவதற்கு மூன்று நான்கு முறை கையை உயர்த்தியும் SENGOTTAIYANஐ சபாநாயகர் கண்டு கொள்ளவில்லை என்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. சட்டப்பேரவையில் தற்போது காரசார விவாதமானது நடைபெற்று வருகிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தற்போது அங்கு ஒரு காரசார விவாதமானது நடைபெற்று வருகிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். முன்னாள் அமைச்சர் SENGOTTAIYAN பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என சபாநாயகரிடம் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். சட்டப்பேரவையை பொறுத்தவரையில் சட்டமன்றத்தில் பள்ளிக்கல்வித்துறை தொடர்பாக செல்லூர் ராஜு சில விஷயங்களை எடுத்து கூறினார். அதற்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சில விளக்கங்களை கொடுத்தார். இந்த நிலையில் தொடர்ச்சியாக மதுரை சம்பவம் உள்ளிட்டவை பேசக்கூடிய பட்சத்தில் பல்வேறு காரசார விவாதங்கள் அதிமுக மற்றும் திமுக இடையே மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் செல்லூர் ராஜுவை பொறுத்தவரையில் தன்னை தெர்மாக்கோல் என அழைப்பதாக சட்டப்பேரவையில் வேதனையாக தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் மதுரைக்கு எந்த ஒரு திட்டமும் செயல்படுத்துவது இல்லை என தொடர்ச்சியாக தெரிவித்திருந்தார். இதற்கு திமுக சார்பில் துறை சார்பான அமைச்சர்கள் தொடர்ச்சியாக பதிலுரையை வழங்கினார்கள். இந்த நிலையில்தான் சட்டப்பேரவையில் காரசார விவாதம் என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. செல்லூர் ராஜு பேசிக் கொண்டிருக்கும் போதே தங்களுடைய நேரம் முடிந்துவிட்டதாக சபாநாயகர் தெரிவித்தார். அப்போது செல்லூர் ராஜுவை பேச அனுமதிக்க வேண்டும் என தெரிவித்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூச்சலிட்டனர். அப்போது SENGOTTAIYANும் செல்லூர் ராஜுவுக்கு ஆதரவாக கூச்சலிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் சட்டமன்றத்தில் பள்ளிக்கல்வித்துறை தொடர்பாக சில விஷயங்களை பேசும்போது அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விளக்கங்களை அளித்தார். இந்த நிலையில் முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ற முறையில் SENGOTTAIYAN பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என சட்டமன்றத்தில் சபாநாயகரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். ஏற்கனவே பார்த்தோம் என்றால் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் SENGOTTAIYAN இடையே மோதல் போக்கு நிலவி வருவதாக தொடர்ச்சியாக செய்திகள் வந்த வண்ணமே இருந்தன. அது மட்டுமல்லாமல் சட்டமன்றத்திலும் அது எதிரொலித்தது. சபாநாயகரை SENGOTTAIYAN தனியாக சென்று சந்தித்தது. அதே போன்று EPS இல்லாத சட்டமன்றத்தில் தன்னுடைய உரையை நிகழ்த்தியது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் அதனை ஆமோதிப்பதாகவே இருந்தது. இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் நேற்றைய தினம் முன்னாள் அமைச்சர்கள் S P Velumani, K P Munusamy, Thangamani ஆகியோர் சட்டமன்ற வளாகத்திலேயே SENGOTTAIYANுடன் சமரசம் செய்திருந்தனர். இந்த நிலையில்தான் தற்போது EPS பொறுத்தவரையில் முன்னாள் அமைச்சர் SENGOTTAIYAN பேசுவதற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என சபாநாயகரிடம் வலியுறுத்தியது அதிமுகவினிடையே மீண்டும் ஒரு அமைதியை இருப்ப அமைதி போக்கும் அதே போன்று ஒற்றுமையும் நிகழ்வதாக காண்பித்துக் கொள்வதாகவே தற்போது இந்த நிகழ்வு என்பது பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினமும் செய்தியாளர் சந்திப்பின் போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒற்றுமையாக தான் இருக்கிறோம் என தெரிவித்திருந்தார். அதனை வலியுறுத்தும் வகையில் தான் தற்போது சட்டமன்றத்தில் சபாநாயகரிடம் SENGOTTAIYANுக்கு ஆதரவாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியதும் பார்க்கப்படுகிறது.
பள்ளிக்கல்வித்துறை தொடர்பாக சட்டப்பேரவையில் விவாதமானது நடைபெற்று வருகிறது. அன்பில் மகேஷ் அதற்கு பதிலளித்து வருகிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.